உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராமவென்றண்டே எழுத்தினால். நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும். நீடிய அரக்கர்சேனை நீறுபட்டு அழிய வாகை சூடிய சிலை இராமன் தோள்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதன் தான் தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேளை தரமிசைச் செப்பிட குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம் பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப கூணும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந் தீர்த்த கழல்வேந்தன் உமைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே இம்மையே எழுமை நோக்கும் மருந்துமாம் ராமன் என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களிலே தெரியக் கண்டான். ஸ்ரீராம ராம ராமே தீரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நம இதி. வீடணன் தன்னுடைய அண்ணனாகிய ராவணனுக்கு பல்வேறு அறிவுரைகளை சொல்கிறான். ராவணனும் அவனை சேர்ந்த அவனுடைய கருத்தை ஒத்த கும்பகர்ணன் மற்றும் படை வீரர்களெல்லாம் நாம் போர் செய்து இந்த குரங்கினத்தை அழித்து விடலாம், ஒரு சாதாரண மனிதனானவன் எப்படி நம்மை ஜெயிக்க முடியும் என்று பல்வேறு வகையாக தன்னுடைய பராக்கிரமங்களை இந்திரஜித் முதல் எல்லோரும் சொல்கிறார்கள். அப்பொழுது விபீஷணன் தன்னுடைய கருத்தை சொல்ல துணிகிறான். இதில் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, எல்லாரும் ஜால்ரா போடுறது ரொம்ப சுலபம், ஒரே கருத்தை எல்லாரும் வழிமொழிகிறது ரொம்ப சுலபம், எதிர்கருத்தை சொல்கிறது ரொம்ப கஷ்டம். 100 பேர் சபையில் ஒரு கருத்தை சொல்லும்போது அதில் அதுக்கு மாறான கருத்தை சொல்கிறதுக்கு துணிவும் வேண்டும், பக்குவமும் வேண்டும். அதை விபீஷணன் இங்கே நிலைநாட்டுறார்.
ஏன்னா இப்போ கோபத்தினுடைய உச்சத்தில் இருக்கான் ராவணன். ஒரு சாதாரண குரங்கு வந்து நம்முடைய ராஜ்யத்தையே எரித்து விட்டு போய்விட்டது. மறுபடியும் புனரமைப்பதற்கு ரொம்ப சிரமப்பட்டோம். இந்த சூழ்நிலையில் இந்த குரங்கு வந்து ஒரு சாதாரண குரங்கு இதை செய்ய முடியாது. இதை ஏவியவர் யாரோ இருக்கிறார்கள், அது ராமனாகத்தான் இருக்கும். ராமன் என்பவன் யாருன்னா ஒரு சாதாரண மனிதன் அப்படின்னு சொல்லி அவனை பரவாயில்ல இகழ்ந்து கூட பேசுகிறார்கள். விபீஷணன் சொல்கிறான், வாலியை கொன்றவன் ராமன். வாலி எப்படிப்பட்டவன் என்றால் தன்னை எதிர் நிற்பவர்களை பலத்தை பாதி பெறக்கூடிய சக்தி படைத்தவன், உன்னை விட வீரமானவன். ஏன்னா ஏற்கனவே வாலிதான் ராவணனை தொட்டிலில் கட்டி வேடிக்கை காட்டினவன். ஆகவே நீ உன்னை விட பலசாலியான வாலியையே ஒரே அஸ்திரத்தினால் விண்ணுலகத்துக்கு அனுப்பிய ராமனால் உன்னை வெல்வது ரொம்ப சுலபம். அதோடு நீ வாங்கிய வரத்திலே மனிதனை தவிர மற்ற யாராலும் கொல்லப்படக்கூடாது என்று வரம் வாங்கியிருக்கிறார். ஆகையால் மனித ஒரு கொண்டு வந்திருக்கிறான். ஆகவே நீ மாதா சீதாவை ஒப்படைத்து விட்டு செல்வதுதான் நம்முடைய குலத்தை காக்க ஒரே வழி என்று விபீஷணன் சொல்கிறான். அப்பொழுது ராவணன் மறுமொழியாக சொல்கிறான், நீ வாலியை கொன்றதை பெரிய விஷயமாக சொல்கிறாயே, வாலி வரம் பெற்றிருந்தாலும் ஒரு சாதாரண குரங்கு தான். நான் அப்படி இல்லை, அசுர பலம் கொண்ட அசுரன், இந்திரனுக்கு இந்திரன், எழுத ஒன்றா சுந்தரன். வாலி வந்து யாரையுமே அடிமைப்படுத்தவில்லை, தான் பலம் பெற்றதோடு சரி. நான் அப்படி இல்லை, தேவர்களையெல்லாம் சிறைப்பிடித்து இங்கே கொண்டு வந்து வைத்திருக்கிறேன். ஈசனாகிய பரமேஸ்வரனிடம் பல வரங்கள் பெற்றவன். வாரணம் பொருத்த மார்பு வரையினை எடுத்த தோள். நான் அஷ்டதிக் கஜங்களோடு மோதி வெற்றி கண்டவன். கைலாய மலையே தூக்கியவன். சிவபெருமானிடம் ஆத்மலிங்கத்தை பரிசாக பெற்றவன். அப்படிப்பட்ட என்ன ஒரு சாதாரண மனுஷன் வாலியை ஜெயித்து விட்டான் என்பதால் என்னை ஜெயித்து விடுவான் நீ தப்பாக கணக்கு போடுற. வாலியை அவன் நேருக்கு நேர் யுத்தம் செய்து ஜெயிக்கவில்லையே, மறைந்திருந்து தானே ஜெயிச்சான். மேலும் அவன் பெரிய வில்லாதி வில்லன் என்று சொல்கிறாய், அவன் ஒடிஞ்ச வில்ல தூக்கி திருமணம் செய்து கொண்டான். அவன் ஏற்கனவே இத்து போன சிவதனுஷே நான் மீற்றேன்னு சொல்லி ஏற்கனவே இத்து போனதை எடுத்து நான் ஏற்றி அது ஒடிஞ்சு போனதுனால பெரிய வீரன்னு சொல்லி பேர் வாங்கிட்டான். ஒரு கூனியுடைய சூழ்ச்சியை முறியடிக்க தெரியாமல் காட்டுக்கு வந்திருக்கான். அப்படிப்பட்ட அவனை வீரன் என்று நீ புகழ்கிறாய். நான் நினைக்கிறேன் உனக்கு உயிர் பயம் வந்து விட்டது. ஆகவே நீ எங்கே போருக்கு போய் நாம் உயிர் இழந்துடுவோமோ என்று பயந்து போய் நீ இந்த மாதிரி பேசுகிறாய். உனக்கு சாப்பாடெல்லாம் ரெடியாக இருக்குது, நீ போய் சாப்பிட்டு போர்க்களத்துக்கு நீ வர வேண்டாம், சாப்பிட்டு படுத்து தூங்கு, உன்னை நான் பத்திரமா பாதுகாக்கிறேன், நாங்கள் போருக்கு போய்க்கிறோம். இதை சொன்ன உடனே விபீஷணனுக்கு கோபம் வந்து விட்டது. விபீஷணன் வீரன்தான், ஆனாலும் தேவையில்லாமல் தன்னுடைய வீரத்தை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். உண்மையான வீரர்கள் யாருன்னா சும்மா வாய் வசனம் பேசுகிறவன் வீரன் இல்லை. தேவையான நேரத்தில் வீரத்தை பேசணும், தேவையான இடத்துல வீரத்தை காட்டணும். இப்போ விபீஷணனுக்கு தன்னுடைய வீரத்தை பழித்த உடனே அப்போ இன்னும் சொல்கிறான் ஒரு கதை. எது கம்பராமாயணத்தில் நான் ஏற்கனவே போன வாரம் சொன்னது தான். கம்பன் இந்த இடத்துல இரண்யகனுடைய கதையை, நரசிம்மருடைய கதையை சொல்கிறார். ஏற்கனவே சொன்னேன்னா இரண்யகனுடைய நரசிம்மருடைய கதையை வால்மீகி ராமாயணத்தில் கிடையாது, கம்பராமாயணத்தில் கம்பன் சேர்க்கிறார். ஏன் சேர்க்கிறார்னு கேட்டால் அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, ராமன் பல நேரங்களில் பல இடங்களில் நரசிம்மரை வழிபட்டிருக்கிறார். மனுஷனாக பிறந்ததுனால தன்னுடைய அவதாரத்திலேயே இன்னொரு அவதாரமாகிய நரசிம்மரை வழிபடுகிறார். அதுக்கு சான்றுகள்லாம் இருக்குது, எந்தெந்த கோயிலுக்கு எங்கே போனால் நரசிம்மரை எப்படி ராமன் வழிபட்டாருங்கிறது. இது தவிர நரசிம்ம அவதாரத்துக்கு பல சிறப்பு உண்டு. ஒரு சாதாரண ஒரு குழந்தையை அழைத்ததற்காக வந்ததுன்னு பல நரசிம்ம அவதாரத்துக்கு பல சிறப்புகள் உண்டு. கூப்பிட்ட குடலுக்கு வரக்கூடியவர் நரசிம்மர்னு ஒரு பழமொழி கூட உண்டு. மற்ற தெய்வங்களை எல்லாம் கஷ்டப்பட்டு வருந்தி அழைக்கணும், நரசிம்மர் அப்படி இல்லை, ஒரு குழந்தை கூப்பிட்டா கூட வரக்கூடியவர். அதனால தான் நரசிம்மர் கோயிலுக்கு ரொம்ப கூட்டம் நிறைய வரும். வேண்டிய வரத்தை உடனே நரசிம்மனுக்கு நாளை என்பதே இல்லைன்னு ஒரு பழமொழி. நரசிம்மன்ட்ட போய் முறையிட்டாச்சுன்னா நாளைக்கு செஞ்சு தரேன்னு சொல்ல மாட்டாராம், உடனே செய்வாராம். அதனால தான் நாச்சியார் சொல்லும்போது மாறி முளை மழிஞ்சில் மண்ணி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை போகலாம். நீ உன் கோயில் நின்று இங்கனே போந்தரை கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள். எப்படி சொல்கிறானா, நீ யார் மாதிரி வரணும்னா என்ன இவன் கிருஷ்ணனை தான் வழிபட்டா, கண்ணனை தான் மோகித்தா, கண்ணனுடைய பாசுரங்களில் தான் கண்ணனுடைய லீலைகளில் தான் ஆண்டாள் நாச்சியார் மயங்கிறான். ஆனால் வரம் கேட்கும்போது யாராக இருக்கணும்னா நீ கண்ணனாக தான் ஏமாற்றிடுவான்.
கண்ணன் வந்து ஒரு வாரம் கொடுக்குற மாதிரி ஏமாற்றிட்டு போயிடுவான். நரசிம்மனுக்கு அந்த குணம் கிடையாது. அதனால தான் நீ நரசிம்மன் மாதிரி எப்படி சிங்கம் எப்படி தூங்கி எழுந்த உடனே, சிங்கம் மாத்திரம்தான் உறக்கத்துலேருந்து எழுந்த உடனே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரே மிருகம் சிங்கம்தான். சிங்கம்தான் காட்டில் தன்னுடைய குகையில் தூங்கி விட்டு எழுந்து வந்த உடனே அப்படி ஒரு சோம்பல் முறிச்சுன்னு ஒரு கர்ஜனை விடுமா. மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு தன்னுடைய பிடரியை செலுத்தி கொண்டு ஒரு கர்ஜனை பண்ணுமா. அந்த கர்ஜனை பண்ண உடனே அத்தனை மிருகங்களும் காட்டில் சிதறி ஓடும். அந்த ஓடுற மிருகங்களை பாய்ந்து சென்று வேட்டையாடுமா. அப்போ என்னென்னா, தூங்கி எழுந்த உடனே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு மிருகம் சிங்கம். இப்போ இறைவனை 30 நாளும் ஆண்டாள் பாசுரங்கள் பாடி தூங்கிட்டு இருக்கிற இறைவனை எழுப்புகிறார். தூங்கி கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களையும் எழுப்புகிறாள், தூங்கி கொண்டிருக்கிற இறைவனையும் எழுப்புகிறாள். ஏன்னா பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கிறவன் தான் பரந்தாமன். எழுப்பி, நீ தூக்க கலக்கத்தில் வர என்னுடைய கோரிக்கையை அரைகுறையாக கேட்காதே, உனக்கு ஒரு சிம்மாசனம் போட்டு வைக்கிறேன். சீரிய சிம்மாசனத்திலிருந்து நான் ஒரு ஆசனம் போட்டு வச்சுருக்கேன், இதில் உட்காந்துக்கோ. யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள். இந்த பாசனம் நம்ம சொன்னோன்னா அவ்வளவு சிறப்பு. நாங்கள் கண்டதெல்லாம் கேட்போம், எது எங்களுக்கு நல்லதோ அதை ஆராய்ந்து கொடு. ஏன்னா நான் கேட்டதெல்லாம் கொடுத்துட்டு எனக்கு நிறைய நெல் வேணும்னு கேட்டேன், நிறைய அரிசி தோட்டம் வேணும், துறவு வேணும்னு கேட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு கூட ஒரு சுகர் வியாதியை கொடுத்துட்டான்னா இது எதையும் அனுபவிக்க முடியாது. அதுதான் போகமும் யோகமும்னு சொல்வார்கள். சில பேருக்கு யோகம் இருக்காது, போகம் இருக்கும். சில பேருக்கு போகம் இருக்காது, யோகம் இருக்கும். அது பின்னாலே நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. ஒரு பொருளை உடையவனாகவும் இருக்கணும், அனுபவிக்க தகுந்தவனாகவும் இருக்கணும். சில பேர்கிட்ட பொருள் இருக்கும், அதை அனுபவிக்க மாட்டான். கார் இருக்கும், வாசல்லே நின்றுட்டு இருக்கும். இல்லாட்டி டிரைவர் வந்து அவன் மனைவியை கூட்டிகிட்டு காரில் சுற்றிக்கிட்டு இருப்பான். இவன் காரில் போவே நேரம் இருக்காது, இவன் ஃப்ளைட்டில் போய்கிட்டு இருப்பான். அதே நேரத்தில் கார் இருக்காது, அவனுக்கு உரிமையான பொருளாக இருக்காது. பெரிய பங்களாவை கட்டி வச்சுட்டு வேற ஒரு வாட்ச்மேன் அங்கே உட்காந்து எல்லாம் அனுபவிச்சுட்டு இருப்பான். அனுபவ பாத்தியம் அந்த வாட்ச்மேனுக்கு இருக்கும், ஆனால் உரிமை அவனுக்கு இருக்காது. பயந்து பயந்து எப்போ முதலாளி வருவாரோன்னு பயந்து பயந்து அனுபவிப்பான். ஆனால் உரிமையாளன் அதை அனுபவிக்க முடியாமல் வேற எங்கேயாவது சுற்றிக்கிட்டு இருப்பான். இதுதான் போகம் யோகம்னு பேர். ரெண்டும் சேர்ந்து அமைகிறது ரொம்ப கஷ்டம். அதான் கம்பன் சொல்லுவார், ராமனும் சீதையும் சேர்ந்தது போகமும் யோகமும் சேர்ந்தது போலம்பர். இப்போ அதை நாச்சியார் சொல்லுவா, யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள். நான் கேட்கறது எனக்கு தகுதியானதான்னு பார்த்து அதை அனுபவிக்கக்கூடிய எனக்கு போகமும் யோகமும் கூடிய ஒன்றிய நிலையான ஒரு பொருளை கொடும்பா. இப்போ அந்த நரசிம்ம அவதாரத்தை சேர்த்து சொல்கிறார். அது ஏற்கனவே போன வாரம் பார்த்தோம். அதுக்கு நரசிம்மர் அங்கீகாரம் பண்ணார், பொதுமக்களும் அங்கீகரித்தனர் அந்த பாடல்களை. அதனால் அது சேர்க்கப்பட்டது. இப்போ ராவணன் கோபம் வந்து உடனே என்ன சொல்கிறான், நீ இன்னொருத்தனுடைய உதாரணம் காட்டி ஒருத்தனை சொன்னால் கோபம் வந்துடும் யாருக்குமே. ரெண்டு குழந்தைகளுக்கு, ஒரு குழந்தை நல்லா படிக்குது, அதை காட்டி அவன் நல்லா படிக்கிறானே நீ இப்படி இருக்கியேன்னு சொல்லிட்டா கோபம் வந்துடும். தனியாக திட்டினா யாரும் கேட்டுக்குவாங்க. ஒருத்தனோட ஒப்பிட்டு ஒருத்தனை குறைவாக மதிப்பிட்டா யாருக்காக இருந்தாலும் கோபம் வந்துடும். ராவணன் ஏற்கனவே அகங்காரத்தில் இருக்கான். இப்போ எல்லாரும் அவனை புகழ்ந்திருக்காங்க, நூற்றுக்கணக்கானவர்கள், உன்னுடைய வீரம் என்ன தீரம் என்னன்னு. இப்போ விபீஷணன் உன்னுடைய வீரமெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு மேலே உள்ள வீரன்லாம் செத்து போயிட்டான், அதனால் நீ ஒன்றும் இல்லைன்னு சொன்ன உடனே இப்போ ராவணனுக்கு ஏற்கனவே கோபம். அதில் இரண்யகசிபுவனுடைய கதையை சொல்லி கடவுள் மனசு வச்சாச்சுன்னா எவ்வளோ பெரிய வீரனாக இருந்தாலும் காலி பண்ணிவிடுவார் அதர்ம வழியில் போகும்போது அப்படிங்கிறத சொல்லி சொன்ன உடனே ராவனுக்கு கோபம் வருது. இப்போ நீ என் கண் முன்னால் இருந்தேன்னா உன்னை கொன்னே விடுவேன், ஒழுங்காக ஓடி பொழைச்சி போ அப்படின்னு சொன்ன உடனே ராவணன் வெளியேறுகிறான். நான் இந்த அரண்மனை விட்டு வெளியேறேன், எனக்கு உன்னுடைய இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளியேறின உடனே விபீஷணனுடைய கருத்தை ஒத்த 3 மந்திரிகள் இருந்தாங்க. விபீஷணன் சொல்வதை கருத்து நியாயம்னு ஏற்றுக்கொண்ட 3 பேர். அந்த 3 பேரும் வெளியே வந்துட்டாங்க. 4 பேரை வெளிநடப்பு செய்கிறாங்க. அங்கே 4 பேருமா சேர்ந்து யோசிக்கிறார்கள். எத்துணை வகையினும் உறுதி எய்தி ஒத்தன உணர்த்தினேன் உணரகிற்றில்லை அத்தா என் பிழை பொறுத்து அறுதியால் என உத்தமன் அன்னகர் ஒழியலாயினான். நான் உனக்கு அப்பா, நீ எனக்கு தந்தை மாதிரி இருக்க, எல்லாருமே உன்னை புகழ்பவர்களெல்லாம் உனக்கு நல்லது செய்பவர்கள் கிடையாது. உனக்கு நல்லது சொல்லணும்னு நான் சொன்னேன், நீ என் மீது கோபம் கொண்டு என்னையே கொல்ல துணிகிறாய், அதனால் நான் வேறு வழி இல்லை, நான் வெளியேறுகிறேன்னு வெளியேறினான். மாட்சியில் அமைந்தது வேறு மற்றிலை தாழ்ச்சியில் பொருள் தரும் தர்மமூர்த்தியை காட்சியே இனி கடன் என்று கல்விசால் சூழ்ச்சியின் கிழவரும் துணிந்து சொல்லினார். அந்த 3 அமைச்சர்கள் வெளியே வராங்கல்ல, அவங்க 3 பேரையும் கூட்டிக்கிட்டு ஊரினுடைய வெளிப்புறத்தில், அந்த நகரத்தினுடைய வெளிப்புறத்தில் நின்று கொண்டு விபீஷணன் கேட்கிறான். அப்போ அவர்கள் சொல்கிறார்கள், ஐயா, இனிமே நாம் இந்த இலங்கையில் இருக்க முடியாது. இலங்கை இப்போ ஆபத்தான சூழ்நிலையில் இருக்குது. ஆள்பவன் சரியில்லை, எங்கே பார்த்தாலும் பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆகவே இந்த நேரத்தில் தமிழ்நாட்டை சரண் புகுறது தான் வழி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பக்தி மிகுந்த ராமரை சரணடைவோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ விபீஷணன் சொல்கிறான், நல்லது சொல்லி நீர், நாமும் வேறு இனி அல்லது செய்து மேல் அரக்கர் சூதுமால் எல்லையில் பெருகுணத்து ராமன் தாளினை புல்லுது புல் இப்பிறவிக்கு பிறவி போக்குமோம். எப்படி இருந்தாலும் இங்கே இருந்தாலும் ராமன் கையினால் சாக போகிறோம். அங்கே ராமரிடம் சரணாகதி அடைந்து அதை ஏற்றுக்கொண்ட நம்மை நல்வழிப்படுத்தினால் சாகிறதுக்குள்ள நல்ல காரியத்தை செய்துவிட்டு ராமனுடைய திருவடியை சரணடைந்தோங்கிற பெருமையோடு நம்ம போயிடுவோம்னு சொல்லி இந்த நால்வரும் ஆகாய மார்க்கத்தில், ஏன்னா அவர்கள்லாம் அரக்கர்கள் தானே, ஆகாய மார்க்கத்தில் போய் சுக்ரீவனுடைய இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதியை அடைகிறார்கள். நிறைய பாசுரம் இருக்குது, இருந்தாலும் சுருக்கமான அந்த விஷயங்களை மாத்திரம் சொல்கிறேன். என்னுடைய மனசில் பட்ட நல்ல விஷயங்கள், நல்ல பாத்திரங்கள் மாத்திரம் சொல்கிறேன். ஏன்னா நிறைய விஷயம் இருக்குது அதில். இந்த நால்வருமாக ஆகாய மார்க்கத்தில் இறங்கி அங்கே கீழே இறங்கி வானர கூட்டம் வெளியில் இருக்குது. உள்ளுக்க ஒரு மலை, இதில் மகேந்திர மலைன்னு சொன்னேன்ல, அந்த இடத்துல ராமர் இருக்கார். சுக்ரீவன் போன்ற பெரிய சுக்ரீவன், அங்கதன் போன்றவர்கள், ஆஞ்சநேயர் போன்றவர்கள் ராமனுக்கு காவலுக்கு சுற்றி இருக்கிறார்கள். வெளியில் வானரங்கள் அங்கங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்கு. அந்த வானர கூட்டத்துக்கு நடுவில் வந்து நிற்கிறார் இந்த நாலு பேரும். யார் இவன்? அந்த வானர வீரர்கள் கேட்குறாங்க, வானர கூட்டம், யார் இவன்? எய்திய கர்மம் யாது? போறது புரிதீரோ? புறந்தோர் என்னமோ? சார்புற நின்ற நீர் அமைந்த ஆதலால் சோர்விலீர் மெய்முறை சொல்லுவீர் என்றான். இந்த வானர வீரர்கள்லாம் சூழ்ந்துட்டு, யாருப்பா நீ, இங்கே எதுக்கு வந்திருக்க? நாங்களே போருக்கு தயாராகி கொண்டு இருக்கிறோம், சண்டை போட வந்திருக்கியா அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க.
கேட்ட உடனே ராவணன் சொல்கிறான், விபீஷணன் சொல்கிறார், நான் ராவணனுடைய சகோதரன் அப்படின்னு உடனே எல்லா குரங்கும் பாஞ்சிருச்சு மேலே. உடனே மைந்தன்கிறவன் விளக்குறான், இருக்கப்பா பொறுமையாக என்ன சொல்கிறான்னு கேளு அப்படின்னு. அப்போ நான் ராவணனுக்கு நல்ல செய்தியெல்லாம் சொன்னேன், கேட்கவில்லை என்னுடைய சகோதரன். ஆகவே நான் ராமனை சரண் புகுந்து தர்மத்தின் பக்கம் நிற்கலான்னு முடிவு பண்ணி ராமபிரானை பார்க்க வந்திருக்கேன், நீ இந்த செய்தியை சொல்லணுங்கிறார். உடனே மற்ற வானரங்களை எல்லாம் அமைதிப்படுத்தி விட்டு இந்த மைந்தன் சொல்றார், விளைவினை அறிந்திலம் வீடனப் பெயர் தளிர் மலர் கையினான் நால்வரோடு உடன் களவியல் வஞ்சனை இலங்கை காவலருக்கு இளவல் நம் சேனை நடுவன் எய்தினான். ராமர்கிட்ட போய் இந்த மைந்தன்கிறவன் சொல்கிறான், விளைவினை அறிந்திலம், எதுக்காக வந்திருக்கான்னு தெரியல. வீடன பெயர், அவன் பெயர் வீடனன்னு சொல்கிறான். தளிர் மயிர் கையினன், அப்போ அவனோட கை எப்படி இருக்குன்னா தளிர் போன்று இருக்கான். இது ஒரு என்ன அடையாளம் காட்டுறாருன்னா, சண்டைக்குரியவனாக இருந்தால் அவனுடைய தோள்கள் அடிக்கடி சண்டை போட்டுறவன் இவனாக இருந்தால் அவனுடைய தடக்கையும்பாங்க. அவனுடைய கை வந்து புஜபல பராக்கிரமம் வலிமையாக இருக்கும். அவன் தளிர் மலர் கையினன், அவனுடைய கையை பார்த்தா இதாக இருக்குது. நால்வரோடு ஒருத்தனாக வரல, நாலு பேராக வந்திருக்காங்க. உடன் களவிய வஞ்சனை இலங்கை காவலருக்கு இளவல், வஞ்சனையாக வஞ்சனையினால் தங்களுடைய அறத்தை கவர்ந்து சென்ற இலங்கை நக காவலருக்கு இளவல் நம் சேனை நடுவன் எய்தினான். அங்கே வானர கூட்டத்துக்கு நடுவில் வந்து நிற்கிறான். முரண்புகு தீவினை முடித்த முன்னவன் கரண்புகு சூழலே சூழ காண்பதோர் அரண் பிரிதி இல்லை என அருளின் வேலையென சரண் புகுந்தனன் என் முன்னம் சாற்றினான். அப்போ அவன் அதாவது முரண்புகு தீவினை முடித்த முன்னவன், அந்த ராவணனாகவன் முரண்பட்டு அவனுடைய தீய செயல்களை கண்டித்து கரண்புகு சூழலே சூழ காண்பதோர், அங்கே இருக்கிறது நல்லதில்லைன்னு அரண் பிரிதி இல்லைன அருளின் வேலையை சரண் புகுந்தான். அங்கே இருக்கிறது இனிமே தர்மத்துக்கு ஒத்து வராதுன்னு சொல்லி வந்தார் அப்படின்னு சொல்லி மயந்தன் கூறுகிறார். இந்த இடத்துல ராமன் இந்த இடத்துல அதான் ஒரு ராமனுக்கு உண்டான சிறப்பு. ராமன் ஒரு டெமோக்ராட்டிக் லீடர். டெமோக்ரஸிங்கிறது என்ன? எல்லோருடைய கருத்தை கேட்டு அப்புறம் தன்னுடைய கருத்தை வெளியிடுறது. சபையில் தானாக வெளியிட்டுறது இல்லை. சொல்கிறோம்ல, விதி எண் 300 கீழே அறிக்கை வெளியிடுறான்னு, அப்படிலாம் வெளியிடக்கூடாது. நிதியமைச்சர்கிட்ட கேட்கணும், இது தகுமா, இது செய்ய முடியுமா, இது செஞ்சால் விளைவு என்ன ஆகுங்கிறத ஆலோசித்துட்டு வெளியிடணும். அதான் தலைவனுக்கு அழகு. தான் தோணித்தனமாக தான் மனசில் பட்டதெல்லாம் செய்வது ஜனநாயகம் கிடையாது. ராமன் ஒரு ஜனநாயகவாதி. விளைவுகளை சீர்தூக்கி பார்த்து தான் எந்த காரியத்தையும் செய்வான். ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் உள்ள வித்தியாசம் தான். தான் நினைத்ததை செய்யக்கூடிய அரசன் இருந்தால் அது ஒரு சர்வாதிகாரம். எல்லாருடைய கருத்தை கேட்டு தன்னுடைய கருத்தினுடைய நியாயத்தை சொல்லி மற்றவர்களையும் சமாதானப்படுத்தி ஒரு காரியத்தை செய்கிறதா அது வெற்றியாகும். இப்போ ராமன் அதைத்தான் செய்கிறான். ராமன் அப்பொழுது இராமனும் அருகின் நண்பரை இப்பொருள் கேட்டு நீர் இயம்புவீர், இவன் கைப்புறப் பாலனோ கழியற்பாளனோ ஒப்புற நோக்கி உணர்வினால் என்றான். இதில் ரொம்ப வேடிக்கையானது. கைப்புறப்பாளனோ கழியிற்பாளனோ. இப்போ ஒரு குழந்தை வருது, இந்த குழந்தையை தூக்கி கொண்டால் இதனுடைய விளைவு என்னாகும்? சில நேரங்களில் நம்ம நல்லதுன்னு நினச்சி செய்வோம், அது கெட்டதாக போயிடும். அப்போ இவன் வந்து இவனை ஏற்றுக்கொள்ளத்தக்கவனா அல்லது நிராகரிக்கத்தக்கவனா? வந்து சரணாகதின்னு வந்திருக்கான். வந்தவன் யாருன்னு கேட்டால் எதிரியுடைய தம்பி. வந்த நோக்கம் தர்மத்துக்காக வந்திருக்கேன்னு சொல்கிறான். இப்போ நாம் படை திரட்டி போருக்காக நிற்கக்கூடிய நேரத்தில் வந்திருக்கான். ஆகவே இவனை ஏற்றுக்கொள்வதை பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறான். இப்போ சுக்ரீவன் பேசுகிறான். கூற்றுவன் தன்னோடு எவ்வுலகும் கூடி வந்து ஏற்றன எண்ணினும் வெல்ல ஏற்றுள மாற்றவன் தம்பி நம் மருங்கு வந்து இவன் தோற்று போர் கணவன் துணைவனாகுமோ? ராமா, கூற்றுவன் வந்து தன்னோடு எவ்வுலகம் கூடி வந்து, எவனே தன்னுடைய உலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் கூட்டி வந்து நம்ம முன்னால் நின்னா கூட நம்மளால் ஜெயிக்க முடியும். அப்படி இருக்கும்போது எதிருடைய தம்பியை நம்ம அணியில் சேர்த்து கொண்டு எதுக்காக நம்ம செய்யணும்? அவன் நமக்கு துணை நிற்பான்னு எப்படி நம்ப முடியும்? இன்னொரு வார்த்தை சுக்ரீவன் சொல்லுவான். இப்போ வந்திருக்கிறவன் யாரு? தம்பி. எதுக்காக வந்திருக்கான்? அண்ணனை கொல்பவனுக்கு துணை நிற்கிறான். யார் சொல்கிறா? சுக்ரீவன் சொல்கிறான். இப்போ அண்ணனுக்கு துரோகம் பண்ணவன் நமக்கு துரோகம் பண்ண மாட்டானா? இப்போ ராமன் சுக்ரீவன் அப்படியே மேலே கீழே பார்க்கலாம். ஏப்பா இந்த வார்த்தையை நீ சொல்லலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. சொல்லலை, அப்படி மேலே கீழே பார்க்குறான். ஏன்னா இவன் தான் அண்ணனை கொல்றதுக்கு, அண்ணன் வந்து தப்பான வழியில் போனான்னு சொல்லி ராமனோட சேர்ந்து அண்ணனை கொல்றதுக்கு துணை நின்றவன் சுக்ரீவன். இவன் சொல்கிறான், தர்மத்து வழிக்காக வந்த விபீஷணனை ஏற்றுக்க கூடாது. ஏன்னு கேட்டால் அண்ணனை கொல்றதுக்கு இவன் வந்து நம்ம பக்கம் வந்து சேர்ந்துருக்கான், இவன் நமக்கு உறுதுணையாக இருப்பான்னு எப்படி நம்ப முடியும்? அண்ணனுக்கே துரோகம் பண்ணிட்டு இங்கே வந்தவன் நமக்கு துரோகம் பண்ண மாட்டானான்னு இவன் சொல்கிறான். இப்போ ராமன் சிரித்து கொண்டே சுக்ரீவன் அப்படி மேலே கீழே பார்த்தான். பார்த்து விட்டு எந்த பதிலும் சொல்லலை. சுக்ரீவன் இப்போ அடங்கிட்டான். ஏன்னு கேட்டால் நாம் பேச வந்த காரியம் தப்பு, நாம் சொல்கிறதுக்கு இதுக்கு அருகதை கிடையாது, இந்த குற்றச்சாட்டை நம்ம வைக்கிறதுக்கு நமக்கு தகுதி கிடையாதுன்னு அடங்கினான். அரக்கரை ஆசர கொன்று நல்லறம் புறக்க வந்தனம் எனும் பெருமை பூண்டலாம், இரக்கமில் அவரையை துணை கொண்டு ஏதலால் சுருக்கம் உண்டு நம் வழிக்கென தோன்பான். இப்போ சொல்கிறான், நம்ம பின்னால் ஜெயிச்சா கூட நமக்கு என்ன பேச்சு வரும்? இந்த அரக்கனோட தம்பி வந்ததுனால தான் ஜெயிச்சான்னு பேர் வரும் அப்படிங்கிறான். அடுத்தது மாத்துறான். அடுத்தது மூணாவது ஒரு கருத்து, அருமையான கருத்தை சொல்கிறான். ஏன்னா ராமன் முதல் கருத்துக்கு மறுப்பு சொல்லாமல் சிரிச்சிட்டு பார்த்த உடனே அந்த கருத்தை மாற்றிட்டான். அடுத்த பாயிண்ட் பாயிண்டாக சொல்கிறான். வஞ்சனை இயற்றிட வந்த பாவியால் தஞ்சன நம் வயன் சார்ந்துலானவன் நஞ்சு என கொடிய நயந்து கொடிய அஞ்சன வண்ண என அறிய கூறினாய். ராமா, ஏற்கனவே வஞ்சனையினால் வேறு ஊரு கொண்டு மாரீசன் மாயமானால நீங்கள் தாயாரை இழந்ததாக சொல்லியிருக்கீங்க. இவர்கள்லாம் அரக்கர்கள்லாம் வஞ்சனையானவர்கள், நாங்கள் வானரர்கள். நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதை சொல்லிடுவோம். எங்களுக்கு சொல் ஒன்று செயல் ஒன்று கிடையாது. ஆனால் அரக்கர்கள் அப்படி கிடையாது. தன்னுடைய உருவத்தை மாற்றக்கூடியவர்கள், குணத்தை மாற்றக்கூடியவர்கள், கொள்கையை மாற்றக்கூடியவர்கள். இன்னைக்கு ஒன்று பேசுவான், நாளைக்கு ஒன்று செய்வான். அரக்கருடைய ஆட்சி அப்படி தான் இருக்கும். வானரங்களுடைய ஆட்சி பரவாயில்ல, எதை சொல்லுவோமோ அதை தான் செய்வோம். மனிதர்களுடைய ஆட்சி கூட பரவாயில்ல. இந்த அரக்கர்களுடைய ஆட்சி ரொம்ப நல்ல மாதிரி இருப்பான், பேசுவான், செயல்லாம் கெட்டதாக இருக்கும். நல்ல இதெல்லாம் பேசுவான், தத்துவமெல்லாம் உயர்ந்த தத்துவமாக இருக்கும் கேட்கும்போது. ஆனால் செயலில் வரும்போது அது மோசமானதாக இருக்கும். அதை சுக்ரீவன் சொல்கிறான், நான் சொல்லலை. ஏற்கனவே உன்னை ஏமாற்றிட்டான். எப்படி ஏமாத்தினான்? மாயமானை வைத்து ஏமாந்ததாக சொன்னீங்க. இப்போ இவன் எந்த நோக்கத்தோடு வருகிறான்னு சொல்ல முடியாது. ஆளுங்கட்சியிலேருந்து வந்திருக்கான், நம்ம எதிர்கட்சி. ஆளுங்கட்சியிலேருந்து எனக்கு அவன் செய்கிறது பிடிக்கலன்னு சொல்லிட்டு இங்கே வந்து உன்கிட்ட சேர்றான். இவன் நமக்கு இதாக இருக்கானா இல்லாட்டி இங்கே உள்ளதை வேவு பார்க்க வந்திருக்கானான்னு தெரியலை. அதனால ஒரு கணம் யோசிச்சுங்கண்ணா. இப்போ ராமனுக்கு கொஞ்சம் சுக்ரீவன் கருத்தில் உடன்பாடு ஏற்படுது இல்லையா? ரெண்டு விஷயம் நியாயமான விஷயம் சொன்னான். ஒன்று, அரக்கர்களுடைய குணத்தை சொன்னான். அடுத்தது, ஏற்கனவே ஏமாந்துருக்கீங்க நீங்கள் அரக்கர்கள்னால, வேஷம் போட்டு ஏமாற்றிடுவாங்க. பதவியில் வர்றது வரைக்கும் நல்ல மாதிரி இருப்பான், அப்புறம் வந்ததுக்கப்புறம் அவனுடைய சுயரூபம் தெரியும்.